Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
செவ்வரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசே.
செவ்வரளி தோட்டத்திலே ஒன்ன நினைச்சேன், சேர்ந்து கட்டி பாடுதையா இந்த மனசு.
செவ்வரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சேன் ஐயா, இந்த மனசே.
சேர்ந்து கட்டி பாடுதையா இந்த மனசு.
அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளு நேரம் இல்லை, சுத்தி முத்தி பார்ப்பதில்லை, துடிப்புது அடங்கவில்லை.
செவ்வரளி தோட்டத்திலே ஒன்ன நினைச்சேன், சேர்ந்து கட்டி பாடுதையா இந்த மனசு.
செவ்வரளி தோட்டத்திலே கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டணவன் அறையிலே தவிக்கிற மனுக்கையிலே.
கொஞ்சுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே,
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டணவன் அறையிலே தவிக்கிற மனுக்கையிலே. உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை. என்னையோ என்னமோ சொல்ல நினைச்சேன், எனக்கு ஏதோ சொல்ல மறந்தேன். என்னை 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 மீறி ஆசையோ நீதானே.
செவ்வரளி தோட்டத்திலே ஒன்ன நினைச்சேன், சேர்ந்து கட்டி பாடுதையா இந்த மனசு.
ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்தில பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும்.
உனக்கு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும்.
ஒண்ணு கொண்ட உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்தில பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை. என்னையோ வெட்கம் அது உங்களுக்கு இல்லை, வெட்கம் மறந்தா பொம்பளை இல்லை. ஆசையா சொல்ல நினைச்சேன், சொல்லாம தாவிட்டேனே.
செவ்வரளி தோட்டத்திலே ஒன்ன நினைச்சேன், சேர்த்து கட்டி பாடுதையா இந்த மனசு.
இளவரசே தளபதியாரே வாங்க.
முப்பது விழா நடந்துவிட்டது என்று ஆடி பாடி சந்தோஷமாக இருக்கிறாய்.
ஆமாங்க.
முப்படை தளபதி ஆளவந்தனுக்கு பெருத்த மனக்குறை.
மனக்குறையா?
ஓ, உண்மைதான் இளவரசி,
என்ன சொல்றீங்க? உங்களுக்கு எந்த ஒரு மனக்குறையா இருந்தாலும் எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் என்னுடைய தந்தையான சொல்லுங்க, அவங்க எல்லாமே தீர்த்து வச்சிருவாரு என்னுடைய அப்பா.
மனக்குறையே உன் தந்தைதான் இளவரசி.
என்னுடைய தந்தையால உங்களுக்கு மனக்குறையா?
உண்மை.
எனக்கு ஒன்னும் புரியலையே. எனக்கு
இந்த பூனையும் பால் குடிக்குமா என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை.
என்ன சொல்றீங்க தளபதியாரே?
உண்மைதான். உன் தந்தை வயதான காலத்தில் இப்பேற்பட்ட வேலையெல்லாம் செய்வாரா?
அப்படின்னு
நான் அவர் அருகாமையில் முப்படை தளபதியாக இருக்கிறேனா என்று இன்றுதான் எனக்கு புரிகிறது.
என்னுடைய அப்பா அப்படின்னா ஒரு தவறு செஞ்சிருக்க போறாரு. இது வரையிலும் தவறு செஞ்சதே கிடையாது.
உன் தந்தை
நாட்டு மன்னர் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கிறாரு.
உனக்கு தெரிந்தது அவ்வளவுதான், எனக்கு தெரிந்தது அவ்வளவுதான் என்று நானும் நினைத்துக் கொள்கிறேன். ஆனால் இரு பார்வையினால் பார்த்தவுடன் தான் தெரிகிறது இப்படியெல்லாம் செய்வாரா என்று.
நீங்க என்னத்தான் சொன்னாலும் சரி, நீங்க சொல்றது எனக்கு ஒண்ணுமே விளங்கல, ஒண்ணுமே புரியல.
அப்படி என்றால் நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கு ஏறவில்லை.
எனக்கு செவிக்கு ஏறுதுங்க. நீங்க சொல் நம்பிக்கை இல்ல, புரியல எனக்கு.
ஏய், நம்பிக்கை இல்லை, புரியவில்லை. என் அருகாமையில் விளக்கமாக சொல்கிறேன்.
ஆமா அப்படியா?
ஆ, வா
அடச்சே, வாயை மூடுங்க தளபதியாரே.
இளவரசே.
யார பார்த்து என்ன வார்த்தை சொல்றீங்க நீங்க?
என்ன
என்னுடைய அப்பா மேல போயிட்டு அபாண்டமா ஒரு பையன் சொல்றீங்க. உங்களுக்கு சொல்வதற்கு கொஞ்சம் கொஞ்சம் வாய் கூசல உங்களுக்கு.
இளவரசி, பார்க்காமல் எதையும் சொல்ல மாட்டான் இந்த முப்படை தளபதி.
என்ன?
பார்த்த பிறகுதான் ஒருவர் மீது நம்பிக்கை வைப்பதும் அவன் இப்பேற்பட்டவனா என்று நான் நினைத்து விட்டேன். ஒரு நாட்டு மன்னன் இப்படி இருக்கிறாரா என்று எனக்கே அதிர்ச்சியாகிவிட்டது.
அடச்சே, வாய் மூடுங்க தளபதியாரே.
இளவரசி,
நீங்க என்ன சொல்றது? அந்த கடவுளே வந்து சொன்னாலும் சரி, நான் எங்க அப்பாவை நான்
ஒரு மனிதர் மீது நம்பிக்கை வைக்கலாம், ஆனால் இந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்க கூடாது.
எங்க அப்பா மேல எனக்கு என்னைக்கும் நம்பிக்கை இருக்குது.
அப்படி என்றால் உன் தந்தை செய்யும் செயலை அந்த ரங்கரையில் காமித்தால் நீங்க நம்புவீர்களா?
எனக்கு காட்டுவீங்களா?
தாராளமாக பார்த்துவிட்டுத்தானே மதச்சோடு
நீங்க பாத்தீங்களா? சரி, நீங்க பாத்தீங்கன்னு சொல்றீங்க. ஆனா நான் பார்க்கும் போது அங்க எதுவும் நடக்கவில்லை என்றால்
நீங்கள் எது உரைத்தாலும் நான் தடையில்லாமல் செய்கிறேன்.
நான் எதுவும் உரைக்க மாட்டேன்.
பிறகு
என்னுடைய அப்பாவை சொல்லி உன்னை அடிச்சு இந்த நாட்டை விட்டே துரத்திடுவோம் உன்னை.
இதுதான் உன்னுடைய சம்மதம் என்றால் அதை மனதார ஏற்றுக்கொள்வான். புறப்பட அந்த ரங்கரை.
ஆனா முப்பது விழா கலை கலங்கி கலக்கிட்டீங்க. எல்லாரும் பேசுறாங்க, அங்கங்க கும்பல் கும்பலா பேசுறாங்க. ஏ சூப்பரா பண்ணிட்டாரா மன்னர்னு சொல்லிட்டு.
டேய், ஒரு விழாவென்றால் எவ்வளவு கடினம் தெரியுமா?
ஆமா அப்பாக்க
இந்த விழாவுக்காக உழைப்பு எவ்வளவு இருக்கு தெரியுமா?
ஏங்க ஏங்க ஒயின் ஷாப்ல பேசுறாங்க. ஆமாங்க, ஏரிக்காரில் பேசுறாங்க, டீ கடையில் பேசுறாங்க, எல்லாம் பேசுறாங்க.
அது என்ன ஒயின் ஷாப்லயும் டீ கடையிலும் தான் பேசுவாங்களா?
ஆனா ரேஷன் கார்டில் பேசல.
ஏன் பேசல?
அவன் இடம் சரியா போடுறான்னா அதை பாத்துங்கிறாங்க.
காரியத்தின் மேல் கண்ணு இருக்கிறாங்க, எடையை கரெக்டாக பாக்குறாங்க.
ஆமா ஆமா, எல்லாத்தையும் பேசுறேன். அப்புறம் மதமா பண்ணிட்டா உடம்பு எடுக்குது.
டாய், என் உடலெல்லாம் டயர்டா இருக்குடா.
ஆ டயர்டாகுதா? சரக்கு அடிக்கலாமா?
டேய், நான் என்ன குடிகார பயலா?
என்னங்க? ஐயோ, ஒரு நாட்டு மன்னர் நான் அதை கூட போனேன்.
அதானே
உனக்கு பயரசம் மாப்பிள வாழை அதேதான்.
மா பலாவாடை முக்கணியால் பிழிந்த சார்.
ஆமா, ஆ அதெல்லாம் எதுவும் பண்ணாது.
டேய், அது உடலை கெடுக்காது.
எத்துன்னு வரேன் பாரு, சூப்பரா இருக்கும் பாரு. மாப்பிள வாழை மூக்கண சாரே மூந்து மாட்டு கோய்பி குசுடு குசுடு குசுடு
டேய் விளங்காதவனே, குடிக்கிற ஆசையே விட்டு போச்சுடா எனக்கு.
சும்மா பண்ணேன்டா குடி.
டாய், இதை குடித்தால் உடலை எதுவும் கிடைக்காது.
ஆ ஐயோ எதுவுமே பண்ணாதுங்க. ஆ ஐயோ நம்பி குடிச்சுதான் அவன் போய் சேர்றான்.
உன்னை நம்பிதான் குடிக்கிறேன்.
குடி.
அப்ப என்னையும் போய் சேர்ந்துட சொல்ற.
இல்லைங்க குடியா.
டேய், நான் குடிகார மன்னன் அல்ல, குடிக்காத மன்னன்.
ஆ ஆ அது ஆண்டவன் எழுதி வச்சுக்கிறான், அதனால தானே குடி நீ.
இதுதான் தலையெழுத்துனா யாரும் விடாது.
ஆ இதுலன்னா யார் கூட போகுது உன்னை? குடி, அவ்வளோதான்.
சரி விடு.
மக்கால இது போல தான் குடிச்சிட்டு அவன் போய் சேர்ந்தான். ஐயோ மோந்துக்கோ மோந்துக்கோ மோந்துக்கோ.
இது என்னடா புது பழக்கம்?
புது பாய்களை பய பழக்கம். அப்பெல்லாம் துட்டு டிமாண்டு, துட்டு கிடையாது. ஊரக வாங்க கூட துட்டு கிடையாது. இதை மோந்துக்கணும் வச்சுக்க, இது ஒன்று நாத்தம் அது ஒன்று நாத்தம். இந்த நாத்து நாற்று அடிக்கிறோம்.
எப்படா அதெல்லாம்?
இதெல்லாம் அப்படித்தான். ரெண்டாயிரம் ரவுண்ட் அடி டக்குன்னு வந்துட்டு போகுது வெளியா. ஆ போடு. இப்போ தாம்பா ஏறிச்சு. இனிமேல் என்ன வேணாலும் கேட்கலாம். ஆமாம் மொத்தமாக அடிக்கிற மந்தாலியா.
ஓய் டேய், நான் உன்னை என்னமோ நினைச்சேன்.
இந்த குடி, மொத்தமாக குடிக்காத. ஆ என்னடா
ஓய்,
சொல்லு மாமா. என்ன மாமா?
நான் நிற்கிறேனா இல்லை நடக்கிறேனா இல்லை நான் பறக்கிறேனா?
ஆ ஆ மாமா என்ன மாமா? மாமா சூப்பர் மாமா. ஆ ஆ உங்கள் கால் தெரியா?
ஓய் புருஷ என்னடா பெரிய அக்கா, வாடா பெண்ணு.
வேணா உன் பொண்ணு குத்துரு. உனக்கு உனக்கு அண்ணாடிக்கு ஒரு குவாட்ரு நான் வாங்கி தந்துடுறேன்.
டேய் என்ன போடுற?
ஆ அவள் தான் வாங்கி தந்துடுறேன் உனக்கு. சூப்பராக அடிப்பேன்.
அடி
ஆ ஆ மாமா டயர்டாக படு. கனவுல என் ஆயா வரும். படு.
வாயா வருவாளா?
வரும் பாரு, எங்கள் ஆயால பாரு எப்படி இருக்கும் பாரு, சூப்பராக இருக்கும்.
ஓய், நான் உன்னை என்னமோ நினைச்சேன்டா.
எதுவும் நினைக்க வேணாம்.
என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்ததை பத்தியா பெரிய மனுஷன்.
ஆ சரி படு மாமா, நீ படு மாமா படு.
நீ நல்லா இருக்கணும்.
உன்னை எங்கேயே இது மாதிரி சேர்க்குற பாரு.
நான் படுக்க வைக்கிட்டேன். வாடா
ஐயோ அப்பா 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 மெதுவா மெதுவா மெதுவா. அப்பா பத்து தம்பா ஒரு வேலை முடிஞ்சு போச்சு.
வாடா வாடா தெரியும் பிளாடி.
எங்க பிளான்ல ஒரு வேலை சார். அடுத்தது மணமகளே மணமகளே வா வா, உன் கோணக்கால வா வா, ஏ குணம் இருக்கும் குல மகளே வா வா, உன் பீத்த காலை எடுத்து வச்சு வா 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 வா. போவே சரளா மாதிரியே இருக்குதுமா.
சிநேகிதனை
ஏ சிநேகிதனை ரகசிய சிநேகிதனை
கூட அவங்க கூட சேர்ந்துக்கிறான் நான் தெரிஞ்சு.
ஓய் டாய், வாயா வந்துட்டாளா?
ஆயா வந்துச்சு, இந்த ஆயா வந்துச்சு.
உடப்ப கட்ட முறிஞ்சுக்கும் உனக்கும் அவனுக்கும்.
வரச்சு சொல்லு.
தமிழ் அந்த ஆள் போதையில் இருக்கிறான்.
அதான்
டேய்
ஆ ஆ ஒன்றும் இல்லை, எங்க
யாரு ஆயா?
டேய் டேய், யாரா என்னடா
ஆயா என்னடா டேய் டம்னுடா மாமா,
என்னடா வாடா போறான்னு கேக்குற?
அது போதையில் தெரியாது. நீ கூட ரெண்டு வார்த்தை கேட்டுக்கோ.
வாடா.
ஏ கயவா,
ஆ
டேய் யாரா கிழவன்?
ஏய்
நானும் காய்வேன், நான் காய்வேன்.
யாரு கிழவன்?
நீ அறியாது பையன் நீ.
அதை சொல்லு. அது பதினெட்டு எட்டு.
ஆ பதினெட்டு தான் ஆகுது உனக்கு. ஆ ஆ ஆ பக்கத்தில் படுக்கணும்.
சரி சரி, எங்க படுக்கணும்? ஏ
டேய்
என்ன
கிழவன்டா.
பிளானு தான் பட்டா தான் துட்டு ஓடுமானவா.
நீ வந்ததே படு
டேய் நீ தம்னு ரெண்டா. ஆ பக்கத்தில் படு, படு பக்கத்தில்
படு, சீக்கிரம் நேரம்.
படு பக்கத்துல.
ஆஹா,
எனக்கு வயசான
டேய்
இதுவா துட்டு ஓடுமானவா பிளான் பண்ணிட்டோம். போட்டு டக்குன்னு டைம் ஆகுது, வந்துட்டு போறாங்க.
டேய், துட்டுக்கு படுக்க வைக்கிறியா?
ஆ படு படு.
படா, பணம் இல்லடா பெருசு.
ஐயோ என்னடியம்மா கோமணம் வெளியே வந்து தொங்குதே? எப்பா இது கோமணம் பரம்பரை பல போதா? சி எங்க தாத்தா மாரி கோமணம் கட்டிங்குது.
ஏய், எவன்டா அவன் சொல்லுவனா?
எவன் சொருவுனானே தெரியலையா?
டேய், எவன்டா அவன்?
பரவாயில்ல, அது ஒன்றும் இல்லை, நீ தான். ஆயா பாரு, ஆயா உக்காந்துச்சு பாரு, ஜாயிட்டு பிடிச்சிச்சு.
ஒரு டைல்ஸ் கீல்ஸ் போட்டு வைக்க கூடாதா?
இதா ஆயா ஆயா பக்கத்தில் வந்துக்குது பாரு, ஜாயிட்டு பிடிச்சிச்சு
டேய் படு படு படு, நல்லா
ஆ
மாமா, ஜாயிட்டு பிடிச்சிச்சியா?
படுமா.
ஏ நீ ஈஸியா மாமா, ஈஸி மாமா,
உனக்கு போடுகிறா உள்ள.
ஏய் படு.
ஈஸி மாமா.
ஏய், உள்ள கட்டுற வெளியே வரப்போகுது.
அப்போ அந்த வாட்டம் ஏ படுடி.
டேய், உள்ள கருத்து வெளியே படு.
என்ன இப்போ அதெல்லாம் படு.
டேய்
ஆ ஈஸி.
என்ன இந்த கேம் என்னடி?
டேய், படுனா படு.
இருடா, முந்தாடி எங்க மாட்டிக்கிச்சு.
ஏய் அது எங்கன்னா போய் மாட்டோம் படுறியாம்மா?
ஏன் முந்தாடி தான் எனக்கு முக்கியம்.
ஆ முந்தாடி முக்கியம், போடுவா இவ.
ஒரே ஒரு முந்தாணி போடுறான்.
ஏன் படு. ஆ மாமா மாமா புடி மாமா.
ஏய் இரு நைனா, அம்தேர் நைனா
இந்த போ போ ஈஸியா.
வேணாம்மா.
இருடா, நானே படுக்கிறேன். நீ
ஏ தேவடியா படுறியா,
டேய்
வந்துட்டு போறாங்க.
இரு தாத்தா, நானே படுப்பேன்.
யாராச்சு?
ஏய் படுறியா, இந்த போடு போடு.
நீயே படு
இரு, பொறுமை பொறுமை.
ஏய்
ஐயோ, காலை போடாதப்பா.
அப்ப காலை போடாத, தமிழ் பாரியா வந்து போறாங்க.
படு படு.
தமிழ் பாரு.
ஏன் இன்னாடி இந்த கேம் கயித்துலாம் பிடிக்குது?
மாமா ஈசி மாமா, ஈசி மாமா. ஐயோ
ஐயோ
பாவி
சிரி சிரிக்கிறாங்கடி.
எம்மா என்னம்மா
ஐயோ
அட பாவி, துணிலாம் பேராயிரம்.
கோலம்? யார
அப்பா எழுந்திருக்கப்பா. அடப்பா அட பாவி,
ஏய் ஏய் ஏய், முண்டை.
ஒரு பெண் என்று மாறாம எழுந்திருமா நீ?
கெட்டுட்டாங்கம்மா.
டேய்,
போங்க போங்க, ஏ விடுங்கடா என்ன.
மாமா
என்னடா நடக்குதுங்க?
ஆ கதகளி கெடுத்தானே ஒரு அறியாத பொண்ணை கழவன் கெடுத்தானே, இழுத்தானே போடா மைய ஜாக்கெட்டினை கிழித்தான்.
பாவி, போட்டு
ஓஹோ
இளவரசி, பார்த்தீர்களா?
தளபதியாரே,
நான் சொல்லும் போது உன் செவிக்கு ஏறவில்லை. உன் பார்வையினால் பார்த்தவுடன் இந்த பூனையும் பால் குடிக்குமா என்று.
டேய்
போனதான் பால் குடிக்கும்.
ஒரு நாட்டு மன்னன் நீதிக்காக வாழ வேண்டும். ஆனால் ஒரு நாட்டியக்காரி உன்னை கட்டி புரளுகிறாரே, நீ எல்லாம் ஒரு மன்னனா? பார்த்தாயா இளவரசி?
தளபதியாரே, என்னுடைய அப்பா மேல இருக்கிற நம்பிக்கையில நான் உங்களை தவறா பேசிட்டேன்.
ஏ,
எதுனா தவறா பேசிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க.
நான் யாரம்மா உன்னை மன்னிப்பதற்கு?
ஐயோ கெடுத்துட்டானே.
கையை விடுங்கப்பா,
யாரா
தவறு
நல்லதுக்கு தான் செய்யறாரு தளபதியார்.
மன்னிப்பு கேட்குறா?
இளவரசி, தவறு நடக்க கூடாது என்பதற்குத்தான் நான் முப்படை தளபதியாக இருக்கிறேன்.
யாரா
ஒரு மன்னன் இப்படி செய்கிறார், இதற்கு நீதான் ஒரு மனுஷன்.
நல்லவனா நீ? மா, இவன் காட்டி கொடுத்த எட்டப்ப
வாயை மூடுங்கப்பா. உங்களுக்கு எவ்வளவு நாளா இருக்கு இந்த குடிப்பழக்கம்?
யாருக்கு?
உங்களுக்கு தான்.
இந்த நல்லவன், உடல் டயர்டாகுதுன்னு ஏதோ பழசாருன்னு கொடுத்தான்.
எவன்
ஏதோ ஒரு நாள் குடிச்சு பாப்பான்னு குடிச்சு குடிச்சிட்டு
குடிச்சிட்டு நாட்டுக்காரியா கூட கும்மால அடிச்சுங்க இருக்கிறீங்களா?
நாட்டுக்காரியா எங்கிறான்?
ஆமா, அவன் தான் கொடுத்தானாக்கா நீ வாங்கி கொடு. அட பாவி, டே குடும்பத்தை கடிச்சவனே, டே குடியை கடிச்சவனே, நாங்க என்னடா பாவம் பண்ணோம்?
ஓ, என் வேலை என்ன?
என்ன
அவர் எது கேட்டாலும் வாங்கி தரணும், அதான் என் வேலை.
எதை கடையில வாங்கி கொடுத்துருவியா?
வாங்கி கேட்டா வாங்கி தருமா? நீ கூட எங்கன்னா போறேன்னு சொல்லி அனுப்பிச்சு வைப்பான்.
விஷம் கொடுத்தா கூட வாங்கி கொடுப்பியா?
டேய்
ஆமா, தாராளமா.
என் வேலை அது, என் வேலை அது, நீ பார்த்து கூடாது.
தூரம்
என் குச்சி அங்க கேளு, எனக்கு
இளவரசி, அவன் ஒன்றும் தெரியாத பச்சை மண்ணு,
ஆ
இவனா
அவனை திட்டாதீர்கள்.
பாத்தியா, அவன் போய் ரொம்ப எங்க இவனுக்கு
இவர் கேட்டாரு, அவன் கொடுத்தான். அது என்ன தவறு இருக்கிறது?
இவனுக்கு இவனுக்கு பச்சை மண்ணு
நான் எங்க ஆத்தத்தை சொல்லி போறேன்னு
அவன் பச்சை மண்ணு, களிமண். அவன்
வாயே துறக்க வேணான்றான், அப்படியே வாயிலே அடிக்கிறான்.
அவன் அறியாதவன் இளவரசி.
ஆமா, நான் தான் எப்பா, நான் தான் வாயில அடிக்கிறேன். எப்பா கெடுத்தாரே ஒரு அறியாத பொண்ணை கிழவன் கெடுத்தாரே, இழுத்தாரு போட வாய தாக்கிட்டு இழுத்தா. ஓஹோ,
அப்பா, ஒரு நாட்டு மன்னர் செய்ய வேண்டிய வேலையே இது. ஒரு நாட்டு மன்னரே இந்த தவறு செஞ்சா நாட்டு மக்கள்லாம் காரி துப்ப மாட்டாங்க, பாக்குறவங்க கேவலமா பேச மாட்டாங்கப்பா. ஒரு திருமண வயதுல ஒரு பெண்ணை வச்சுக்கணும், ஒரு பெண்ணை கூட தவறா இருக்கிறீங்களே.
யாரு?
உண்மைதான்.
ஆரம்பத்துல நான் சொன்னேன், நானு அந்த நாட்டுக்காரி அரண்மனையில நீங்க தங்க வைக்காத வேண்டாப்பான்னு சொன்னேன். நீ சின்ன பெண்ணு, உனக்கு ஒண்ணு தெரியாதுன்னு சொன்னீங்க. இப்ப இது எதுல வந்து நின்னுச்சு பாத்தியா? அசிங்கப்பட்டு கேவலப்பட்டுமா நிக்கிறீங்களே, உங்களுக்கு தேவையா இது?
இளவரசி, கண் கலங்க வேண்டாம்.
வேல்வெளி வேல்வெளி
ஒரு நாட்டுக்காரி மணிவரி நாட்டில் கற்பை இழந்து நிற்கிறாள். ஒரு பெண்ணுடைய மனம் ஒரு பெண்ணுக்குத்தான் தெரியும்.
கருப்பு அழிச்சிட்டு இருப்பாரா?
அழித்து விட்டாரே, பார்த்தீர்கள் அல்லவா
வேல்வெளி,
கருப்பு போயிருக்கும்.
இளவரசி?
எங்க அப்பா வயதானவரா இருக்கிறாரு, அரியா
ஒரு நாளும் ஒரு போதும்
இளமை துள்ளலாடி விட்டது. ஒரு பெண்ணுடைய மனம் ஒரு பெண்ணுக்குத்தான் தெரியும்.
என்ன ஆகி போச்சுன்னு கண்ணீர் அடிக்கிறாவோ?
அவளிடத்தில் பேசி இதை மூடி மறைக்க வேண்டாம்.
இத நான் மூடி மறைக்கணும், யாருக்கும் தெரியக்கூடாது.
அவனுக்கு என்ன கெடுத்து விட்டார் அகப்பட்டவள் எப்படியாலும். ஐயோ,
அம்மா எழுந்துருங்கம்மா, அம்மா ப்ளீஸ் எழுந்துருங்கம்மா.
ஆஹா,
நோ,
ஏமா ஏன் ஏந்துக்க மாட்டேன்?
ஏந்துக்க முடிஞ்சா நான் ஏந்துக்க மாட்டேனா?
ஏந்து ஏந்துக்காத காலம் கெடுத்துட்டான்.
அடா விளங்காதானே, இப்பதான்டா உனக்கு குழு குழு இருக்கும்.
அப்படியா?
குடும்பத்தை கருத்து பையன்.
அடப்பாய்ங்க.
அம்மா, என்னுடைய அப்பா ஏதோ தவறு செஞ்சுட்டாரு குடி போதிலே, அவருக்காக உங்க கிட்ட நான் மன்னிப்பு வாங்கி தரமா, மன்னிச்சிடுங்கம்மா.
மன்னிப்பு கேட்டேன் கற்பு வந்துருமா?
கற்பா மானமா கண்ணகியாம் சீதையாம் நடுத்தருவில் நிற்கிறடா. ஐயோ பாவம், துட்டு இருந்தா வாங்கலாம். ஐயோ பாவம்.
ஏண்டா கருப்பு துட்டு இருந்தா வாங்கலாமா?
அம்மா, அவர் இது வரைக்கும் அவர் எந்த அவர் கொஞ்சம் வாய முடியும், கொஞ்சம் அமைதியா இருக்காங்க.
சாயல ஐயா கபடி இருக்க குழந்தை
அம்மா, பொறுமை பொறுமை,
அவர் இது வரைக்கும்
பேசட்டா?
போதையில் உலாறுகிறாய்.
எந்த ஒரு தவறு செஞ்சது கிடையாதும்மா. அந்த பாவி ஏதோ சரக்கு வாங்கி கொடுத்தாரு, குடிச்சு அந்த போதையில ஏதோ செஞ்சுட்டாருமா, அவரை மன்னிச்சிடுமா.
ஆ சரக்கு.
ஒரு பெண் மனசு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும், அதனால அவரால் நான் மன்னிப்பு கேட்கறேன்.
டேய் வாங்காத.
இது கத்தாதீங்க, ஊரை கூட்டாதீங்க, அசிங்க
இல்ல நான் கேக்குறேன், கத்தாதீங்க ஊரை கூட்டாதீங்கன்னு சொல்றீங்கல்ல, எனக்கு கற்பு அடிச்சிட்டாரு.
எங்களை அசிங்கப்படுத்திடாதம்மா. ஆமா,
எனக்கு என்னன்னா கற்பு வேணும், கற்பு வேணும்.
என்னது கருப்பா? உள்ள டப்பாலுக்கு எடுத்துன்னு வா.
ஆமா
டே யாரு யார லூசு, அது கருப்புடா, இவளுக்கு கருப்பு.
இவ்வளவு டப்பாலுக்குது. என்ன அப்ப இதே? ஓ ஓ ஓ my God.
டேய், டேய், டேய்.
அம்மா, உன்னுடைய கற்பு தானே உனக்கு முக்கியன்ற.
ஆமா.
நாட்டு மக்கள் எல்லாம் பாக்குறவங்க உன்னை என்ன கேவலமா நினைப்பாருன்னு சொல்றீங்க.
ஆஹா, மாடு சனிக்கு வந்துச்சுடா, ஓட்டுறா சண்டைக்கு.
அப்பா என்ன அப்படி
போடோ
கற்பை இழந்து நிற்கிறாள், கதறுகிறாள், கண்ணீர் வடிக்கிறாள்.
கற்பு போனது கத்துறதுக்கு
அம்மா
ஆஹா,
சென்னைக்கு வந்துச்சு.
பாருங்களா
டேய் காலை மாட்டு ஓட்டி போடாத.
பாருங்களா.
என்னடா
ஓ குடும்பத்து பெண்ணு மாதிரியா கத்துறா, என்ன வழி?
அவளுடைய வழி அவளுக்கு தான் தெரியும்.
அம்மா.
ஓ, வாய் பாரா, கொகை மாதிரி இருக்குது பாரு, அதுதான் மூடிக்கிறா.
ஐயோ ஐயோ, தொண்டை கட்ட கூட ஒண்ணு கட்ட மாட்டேன்.